Hi friends, welcome back to our channel Dhanya's world. So இன்றைக்கி நம்ம ஒரு ஈவினிங் டைமில் அழகாக டீக்கு சுட சுட பஜ்ஜி, அதுவும் விதவிதமாக செஞ்சேன். அது என்னென்ன பஜ்ஜி அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு பேட்ச்சு. இதில் நான் ஆல்ரெடி வாழைக்காயும் மிளகாயும் போட்டிருக்கேன். பஜ்ஜி அப்பப்போ செய்வோம், பட் ரொம்ப நாள் கழித்து நிறைய வெரைட்டி ஒரே டைமில் செஞ்சோம். இப்போ வந்து செகண்ட் பேட்ச். நான் வந்து எப்பயுமே மிளகாயை வந்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி தான் போடுவேன். அது ஏன்னு தெரியல, நான் அப்படி தான் பண்ணுவேன், ஃபுல்லாக போட மாட்டோம். அண்ட் அப்படியே செகண்ட் பேட்சும் அழகாக ரெடி ஆகிட்டுருக்கு. யூஸ்வலாக பண்ணால் ஒன்று வந்து மிளகா செய்வோம், அடுத்தது வெங்காயம் இல்லைனா உருளைக்கிழங்கு இந்த மாதிரி எதனா பண்ணுவோம். ஏன்னா பசங்க இது ரொம்ப காரமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த முறை வந்து ஃபஸ்ட்டு பேட்ச்லேயே வாழைக்காய் மிளகா போட்டாச்சு. இப்போ இது வந்து தேர்ட் வந்து உருளைக்கிழங்கு. இதில் சும்மா ஒரு 4-5 மட்டும் போட்டாச்சு. ஏன்னா பசங்களுக்காக தான். சரி, ரொம்ப இருக்க மாதிரி இருந்ததுனால எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இது கொஞ்சமாக மட்டும் போட்டோம், ஏன்னா மிளகா கொஞ்சம் அதிகமாக போட்டிருந்தது. ஸோ இதை நல்லா எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுனால இது கொஞ்சம் சீக்கிரமாகவே குக் ஆகிடுச்சு. நான் அடுத்தடுத்துக்கு ஒவ்வொன்றா கட் பண்ணுறதுக்குள்ளே இது குக் ஆகிடுச்சு. ஸோ இப்போ இது ரெடி. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து லாஸ்ட்டாக ஆனியன், அந்த கப்பில் இருந்ததுலேயே கொஞ்சமாக ஒரு ஆனியனை மட்டும் கட் பண்ணி போட்டாச்சு. யூஸ்வலாக எப்பயுமே நாங்கள் இது பண்ணால் லாஸ்ட்டாக இது அதில் இருக்க மாவு வந்து இதில் மிக்ஸ் பண்ணி போட்டுருவோம். அது கொஞ்சம் சாப்பிட்டா தான் ஒரு திருப்தி. ஸோ அப்படியே சைட் பை சைடு அந்த சைடு டீ ரெடி ஆகிட்டு இருந்தது. எனக்கு எப்பயுமே டீ கூட எதனா இருந்தால் தான் குடிக்கவே பிடிக்கும். இப்போ அழகாக ஒரு பிளேட்டிங் பண்ணிடலாமா? ஃபஸ்ட்டு வாழைக்காய் பஜ்ஜி, அடுத்தது மிளகாய் பஜ்ஜி, அப்படியே அடுத்தது உருளைக்கிழங்கு பஜ்ஜி, அடுத்தது வெங்காய பஜ்ஜி, பக்கோடா, என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். ஸோ பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்குல்ல, சூப்பர். இப்போ இதோட நம்ம மெயின் ஹீரோ டீ, அவரை நடுவில் இறக்கிட்டோம். இப்போ தான் பார்க்கவே ஃபுல்ஃபில்லாக இருக்குது, அழகாக இருக்குல்ல. எனக்கு வந்து கண்டிப்பாக மார்னிங் ஈவினிங் டீ குடிச்சிடணும். அதுக்காக நிறைய குடிக்கணும் இல்லை, கொஞ்சம் குடித்தாலும் நல்லா குடிக்கணும். Thank you.